நேற்று கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் சென்று வந்தோம். எதிர் வீட்டுக்காரர் கஜேந்திரன் என்னுடன் வந்தார். ஏற்கனவே அவர் முன்பே வந்து சென்றிருக்கிறார். அதனால் நாங்கள் இருவரும் சென்று வந்தோம். மிக அருமையாக கட்டியுள்ளார்கள். சுமார் நூற்றி எண்பது எழுபத்தி ஒம்பது என்று நினைக்கிறேன் இடங்களில் ஊர்களுக்கு அங்கிருந்து பேருந்து புறப்பட்டு செல்கிறது. அதில் S E T C state corporation state எலக் S E T C என்ற நிறுவனமும் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். ஒரே ஒரு சிரமம், அதாவது கோடம் கோ கோயம்பேடிலிருந்து சுமார் இருபத்தஞ்சி அல்லது முப்பது கிலோமீட்டர் செல்ல வேண்டியிருக்கிறது. இப்பொழுது திருவிக்கா நகரிலிருந்து செல்ல வேண்டும் என்றால் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பேருந்து வசதி அதிகமாக இருந்தாலும் கட்டணம் சுமார் நாற்பது ரூபாய். அதாவது திருவிக்கா நகரிலிருந்து கிளாம்பாக்கம் செல்வதற்கு நாற்பது ரூபாய் செலவு செய்தால்தான் செய்ய முடியும். நாமெல்லாம் ரயிலில் செல்வோம். ரயிலில் செல்ல வேண்டும் என்றால் ஒன்று சென்ட்ரல் ரயில் நிலையம் அல்லது எக்மோர். அது நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளாகவே இருக்கும். எளிதாக சென்று வந்து விடலாம். ஆனால் பேருந்து வழியாக செல்ல வேண்டும் என்றால் இவ்வளவு ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைந்து போக வேண்டும். அவ்வளவு தொலைவில் இருக்கிறது. அதுவும் பலர் சிரமப்படுகிறார்கள். அதாவது நாம் இங்கே செல்ல வேண்டும் என்றால் கோயம்பேடு சென்று, கோயம்பேடிலிருந்து தாம்பரம் சென்று, தாம்பரத்திலிருந்து அந்த கிளாம்பாக்கம் செல்ல வேண்டும் என்றால் வண்டலூரும் கடந்து போக வேண்டியிருக்கிறது. உள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் போனால்தான் அந்த பேருந்து நிலையத்திற்கே போக முடியும். பேருந்து வசதி இருக்கிறது, இருந்தாலும் கட்டணம் அதிகம், செலவு அதிகம், தூரம் அதிகம். இதெல்லாம் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு தான். மற்றபடி எல்லா பேருந்துகளும் எல்லா இடங்களுக்கும் செல்வதற்கு இருக்கிறது. மாதவரத்திலிருந்து இப்பொழுது திருப்பதி போன்ற இடங்களுக்கு, திருப்பதி, காளகஸ்தி மற்றும் அந்த ஆந்திர பிரதேசம் போவதற்கான ஒரு முனையமும் நமது இங்கே இருக்கிறது.
கோயம்பேடு முழுவதுமே அந்த பெருநகர் பேருந்து முனையமாகத்தான் இருக்கிறது. வெளிநாடு வெளிநாடு அல்ல, வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் கிளாம்பாக்கம் சென்றால்தான் அங்கிருந்து நாம் பயணம் போக முடியும். இல்லை என்றால் வேறு எங்கேயாவது ஒரு இடத்தில் தாம்பரத்தில் இருந்து மாற்று வண்டி வழியாக அங்கே செல்ல வேண்டும். அல்லது செங்கல்பட்டு வழியாக அல்லது அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இடங்கள் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அப்படித்தான் நமக்கு இந்த கிளாம்பாக்கம் அமைந்துள்ளது. கட்டுமானம் மிக அருமையாக இருக்கிறது. எல்லா வசதிகளும் இருக்கிறது. தண்ணீர் வசதி, மற்றபடி ஃபோன் வசதி, எல்லா அனைத்து வசதியும் இருக்கிறது. நன்றாகவே கட்டியிருக்கிறார்கள். அந்த சென்ட்ரல் ஹால் மையமாக இருக்கிறது. ரொம்ப அருமையாக வடிவமைத்துள்ளார்கள். அதையெல்லாம் பார்ப்பதற்கு நிச்சயமாக ஒரு காட்சி வேண்டும், கண்காட்சி வேண்டும். இல்லை என்றால் அதை பார்ப்பதை ரசிக்கிறதற்கு முடியாது. அந்த அளவுக்கு அதிகமாக செலவு செய்து நன்றாக செய்துள்ளார்கள். மிகப்பெரிய ஏரியா, சின்ன ஏரியா என்று சொல்ல முடியும், மிகப்பெரிய ஏரியா. ஆங்காங்கே செல்வதற்கு பாதை இருக்கிறது, நடைபாதை இருக்கிறது. ஆனாலும் சிரமமாக இருக்கிறது. சிலருக்கு, புதிதாக வருபவர்களுக்கு கேட்டு கேட்டுத்தான் செல்ல வேண்டும். ஒரு நான்கைந்து முறை சென்று விட்டால் அவர்கள் எளிதாக சென்று விடலாம். கும்பகோணம் செல்வதற்கு, மயிலாடுதுறை செல்வதற்கு, தஞ்சாவூர் செல்வதற்கு, திருச்சி செல்வதற்கு, இப்படி பல இடங்களுக்கு, நாகப்பட்டினம் செல்வதற்கு, காரைக்கால் செல்வதற்கு, எல்லா இடங்களுக்கும் அங்கே பேருந்து வசதி நன்றாகவே இருக்கிறது. இந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் தொலைவு. சென்னையிலிருந்து, அதாவது மயிலாப்பூரிலிருந்தோ அல்லது திருவல்லிக்கேணியிலிருந்தோ அல்லது திருவொற்றியூரிலிருந்தோ ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் சென்றால்தான் அங்கே சென்றடைய முடியும். அதுதான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். மற்றபடி எல்லாமே நன்றாகவே இருக்கிறது. நேற்று சென்று வந்தது செலவு போவதற்கு நூறு நூறு ரூபாய் ஆகிவிட்டது. போய் வருவதற்கே, சுற்றி பார்ப்பதற்கே. அது போவதற்கே இப்படி என்றால் பயணம் செல்பவர்களுக்கு இன்னும் அதிகமாகத்தான் தொலைவும் இருக்கும், பயண கட்டணமும் இருக்கும். எனவே நேற்று செல்வ சென்றதற்கான ஒரு அனுபவம்தான். அந்த அனுபவத்தின் தான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பதிவு செய்கிறேன்.